ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு கோயிலுங்கெல்லாம் பார்க்கலாம், பழனிக்கு மெயினாக போகலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ட்ரிப்பு மாதிரி கிளம்புனோங்க. நாங்கள் காலையில் விடிய காலையில் வீட்டை விட்டு கிளம்பிட்டோம். நைட்டு வந்து ஒரு 6 மணிக்கெல்லாம் போயிட்டோம். ஈவினிங்காக இது பழனிக்கு போயிட்டோம். போன உடனே நாங்கள் நைட்டே போய் சாமியை பார்த்துட்டோம். 8 மணிக்கு போக ஆரம்பித்தோம். சாமியை 9 மணிக்கெல்லாம் பார்த்துட்டு கீழே வந்துட்டோம். விடிய காலையில் திரும்பவும் போயிட்டு திரும்பவும் வேறு அங்கே வந்து நிறைய அலங்காரத்தில் இருப்பாங்களாம். காலையில் வேறு அலங்காரத்தில் இருப்பாங்க. பார்த்துட்டு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணோங்க. அப்போ பழனியில் வந்து ஒரு தாத்தா வந்து திடீர்னு எங்கள் கிட்டே வந்தார். நீங்கள் போகிறப்போ கணக்கம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊருக்கு போயிட்டு போங்கம்மா அப்படின்னு சொன்னார். எங்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. என்ன தாத்தான்னு சொன்னோம். விடிய காலைல அந்த தாத்தா ஒரு கோவிலில் இருந்தாங்க. அவர் வந்து சொன்னார், இங்கேருந்து பக்கம்தாம்மா, பழனிக்கு வரவங்க ஒன்று அங்கே போயிட்டு இங்கே வருவாங்க, இல்லை இங்கே வந்துட்டு அங்கே போவாங்க, கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போங்கம்மா, அவங்க போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா நடக்கும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா எப்படி போகிறதுன்னு கேட்டோம். அவரும் சொன்னார், பழனி மலை அடிவாரத்துலேருந்து ஒரு 4.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம கூகுளில் மேப் போட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். நம்ம காரில் போனதுனால கொஞ்சம் ஈஸியாகவே இருந்தது. அப்படி இல்லைனாலும் பஸ் வசதி இருக்காம். வந்து பார்த்தா அவர் ஒரு சித்தர் தான். அவருடைய சமாதி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அவருக்கு வந்து நிறைய அரிசி மூட்டை தான் அங்கே வாங்கிட்டு போய் தராங்க. வரவங்க எல்லாம் மூட்டை மூட்டையாக அரிசி மூட்டை தான் அங்கே வச்சுருக்காங்க. அந்த கோவிலே ஷாப்பு வச்சுருக்காங்க. நம்ம வீட்டிலேருந்தும் கொண்டு போகலாம், இல்லை அங்கேருந்தேவும் வாங்கி தரலாம். அது ரொம்ப ஒரு மனசுக்கு ஒரு நிறைவாக இருந்ததுங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு. அப்படி ஒரு கோவிலை நாங்கள் எங்களுடைய பிளான்லேயே கிடையாது. அந்த தாத்தா சொன்னதுனால நாங்கள் போனோம். அங்கே போயிட்டு அந்த சமாதியை சுற்றிட்டு அங்கே உட்கார்றப்போ அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இருந்தது. நாங்கள் எதிர்பார்க்காத விதமாக நாங்கள் இந்த போயிட்டு இந்த சமாதியில் இந்த சாமியை பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறமா தான் தெரியுது, அவங்க எல்லா ஒரு ரொம்ப பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் இங்கே வந்து தான் ரொம்ப பெரிய ஆளாக மாறியிருக்காங்க. எல்லாருக்குமே இங்கே வரவங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். இவர் வந்து ஒரு சித்தர், இவர் சொல்கிற வாக்குகள் எல்லாமே பலிக்கும். அதனால் இவர்கிட்ட போய் நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் எல்லாருக்குமே நல்லபடியாக நடக்கும். அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே அங்கே சுற்றி சுற்றி போட்டிருக்காங்க. அவருக்கு என்னென்னா மெயினாக நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே க்ரீனில் தான். அவங்களுடைய ஷாப்பு எல்லாமே க்ரீனில் தான். நம்ம சாய்பாபாவை எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் இவரையும் அந்த வேடத்தில் போட்டு நிறைய அவருடைய சிலை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருடைய டாலர் இருக்குது, அவருடைய பேட்ச் போட்டிருக்காங்க, எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம கிளம்பலான்னு பார்த்தா காலையிலேயே அந்த தாத்தா சொன்னார், நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் அங்கே போயிட்டு சாப்பிடுங்க, அங்கே எப்பயுமே சாப்பாடு போட்டுட்ருப்பாங்கன்னு சொன்னாங்க. எங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. நான் இந்த மாதிரி இடத்துல எங்கே போட போகிறாங்கன்னா, நாங்கள் வெளியே கிளம்புனோம்னா எல்லோரும் சாப்பிட இந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் போங்கன்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் அப்படியே நடந்து போனோம்னா ஒரு அவங்கவுங்க பிளேட்டை எடுத்து அவங்கவுங்க சாப்பாடு வாங்கிக்கணும். எங்களுக்கு காலையில் வந்து புளி சாதமும் தேங்காய் சட்னி. இது வரைக்கும் அப்படி ஒரு காம்பினேஷனில் நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. புளி சாதத்துக்கு தேங்காய் சட்னி செம்ம கொஞ்சமாக வச்சாங்க. புளி சாதம் சொல்கிறப்பவே சாப்பிட்டுட்டு போட்டுக்கோங்க, அப்போ தான் வீணாகாதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க கொஞ்சமாக தராங்க, நம்ம வேணும்னா சாப்பிட்டுட்டு வாங்கிக்கலாம்.
அந்த தேங்காய் சட்னி காம்பினேஷன் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லைங்க. செம்ம சூப்பராக இருந்தது. சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க பிளேட்டை கழுவி அங்கே ஒரு ஷெல்ஃப் வச்சுருக்காங்க, அங்கே வைக்கணும்னு சொன்னாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளவே அவங்க கடைங்க நிறைய இருக்குது. அந்த சாமியை பற்றி அவங்களுக்கு தேவையான இதுவெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கோவிலுக்கு போயிட்டு எதுவுமே வாங்காமல் எப்படி வர்றதுன்னு சொல்லிட்டு நாங்களும் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு இது போட்டிருந்தாங்கங்க. இது பார்த்தவொடனே எனக்கு பிடிச்சிருந்தது. 50 ரூபா சொன்னாங்க. இது ஒரு மேக்னெட்டு. அதுக்கப்புறமா இந்த கயிறு கொஞ்சம் வாங்கினோம், கயிறில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஒரு சின்ன டாலர் மாதிரியே இருந்தது, அது வாங்கினோம். அப்புறமா சின்ன பேட்ச் மாதிரி கண்ணாடியில் அது இதில் கிளாஸில் ஒட்டுற மாதிரி அதெல்லாமும் வாங்கிட்டு வந்தோம். நான் வந்தவொடனே ஒரு கயிறு கட்டிக்கிட்டேன். இது ஒரு 5 ரூபா தான் சொன்னாங்க. இது நல்லா இருந்தது ஸ்டிக்கரு. இதுவும் ரெண்டு ஸ்டிக்கர் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தோம். நமக்கு வந்து பிளானே இல்லாமல் இந்த சாமியை பார்த்தோம். இவர் அழுக்கு மூட்டை சாமின்னு சொல்கிறாங்க, மூட்டை சாமி, அப்புறமா பார்த்திங்கன்னா பழனிசாமி எல்லாமே சொல்கிறாங்க. நம்ம வந்து எதிர்பார்க்காத விதமாக இந்த போயிட்டு வந்தோம். நமக்கும் நிறைய வேண்டுதல் இருக்குது, எல்லாருக்கும் நல்லபடியாக நடக்கணும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நீங்கள் என்ன வேண்டுதல் நினச்சி பார்க்குறீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எல்லா நல்லதாக நடக்கணும்னு நானும் சாமியை வேண்டிக்கிறேன். என்னென்னா நமக்கு வந்து எதுவுமே ஈஸியாக கிடைக்காது. நமக்கு இந்த சாமியை பார்க்குறது ரொம்பவே ஈஸியாக கிடச்சிச்சிங்க.